பக்தர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் என்ற முறையில் இன்றைய தினம் பத்திரிகையாளர் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய விஷயம் என்னவென்று சொன்னால், துறவிகளை பாதுகாக்க, துறவிகள் சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் பாதுகாப்பதற்காக இந்த கூட்டமைப்பு. நித்தியானந்தா அப்படிங்கிற நித்தியானந்தாவினுடைய தியான பீடம் இந்து சேரிட்டிக்கான அமைப்பு அல்ல அப்படிங்கிறது தான் என்னையோட இது. அதாவது நித்தியானந்தா தரப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நித்தியானந்தா இப்போ கடந்த வருடங்களாக நித்தியானந்தாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு போயிட்டு இருக்குது. நித்தியானந்தாவுக்கு இந்து தரப்பில் இந்து அவருடைய ஆன்மீக அன்பர்கள் அவருடைய அந்த ஆன்மீக காரியத்திற்காக tamilnadu டில் 26 மாவட்டங்களில் இந்து ஆதரவாளர்கள் இந்து நித்தியானந்தா தியான பீடத்திற்காக பல சொத்துக்களை கட்டடங்களாகவும் நிலங்களாகவும் தானமாக வழங்கியுள்ளனர். இந்நிலையில் தற்போது உள்ள சூழ்நிலையில் அந்த சொத்துக்கள் அனைத்தையும் நித்தியானந்தாவின் பெயரில் திரைமறைவில் இருந்து கொண்டு அமெரிக்காவில் இருந்து கொண்டு வேலை பார்க்கும் அருங்குன்றம் நாகராஜன் என்பவர் அந்த சொத்துக்களை அபகரிக்க கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய கைக்கூலியாக இன்று செயல்பட்டு வருகிறார். அது சம்பந்தமாக தான் இன்றைய தலைப்பு அதுதான். அதாவது இப்போ இந்து நம்ம துறவிகள் பக்தர் கூட்டமைப்பு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்துக்களிடம் தானமாக பெற்ற நிலங்கள் அனைத்துமே இந்து சமய வழிபாடு முறைகளுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் நித்தியானந்த தரப்பினர் அந்த நிலங்களை பெற்றுள்ளார்கள். தற்பொழுது 2010 முதல் அவர்கள் அந்த காரியங்கள் செய்யவில்லை என்று நமக்கு ஊர்ஜிதமாகிறது. அது சம்பந்தமான நிறைய ஆவணங்கள் நம்மளிடம் உள்ளது. நித்தியானந்த தரப்பு மீது, நித்தியானந்தா தியான பீடத்தின் தரப்பு மீது HRMC ஒரு வழக்கு தொடர்கிறார்கள் 2010. அப்போது அந்த நித்தியானந்தாவுக்கு இவ்வளவு சொத்துக்கள் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஆடிட்டிங் எல்லாம் பண்ணும்போது நித்தியானந்தா தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணுறாங்க. அந்த அபிடவிட்டில் இந்து சேரிட்டிக்கான அமைப்பு அல்ல அப்படின்னு சொல்லி நித்தியானந்தா தியான பீடமே அதை தெரிவிச்சிருக்காங்க. நித்தியானந்தா தியான பீடமே நாங்கள் இந்து சேரிட்டிக்கான அமைப்பு அல்ல அப்படிங்கிறது அபிடவிட்டில் 2012 தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனுடைய நம்பர் WFP number 3063 of 2012. அன்றைக்கு நித்தியானந்த தரப்பில் நாங்கள் இந்து சேரிட்டிக்கான அமைப்பு அல்ல அப்படிங்கிறது தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது தற்பொழுதுதான் நமது துறவியர் அமைப்புக்கு தெரிய வந்துள்ளது.
இப்படி தானமாக ஆன்மீக காரியங்களுக்கு வாங்கிவிட்டு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்தவ கைக்கூலிகளுடைய துணையோடு அமெரிக்காவில் இருந்து கொண்டு திரைமறைவில் அந்த சொத்துக்களை அபகரிக்க நினைக்கும் அருங்குன்றம் நாகராஜன் என்பவர் இந்த சொத்துக்களை எல்லாம் நான் தான் நித்தியானந்தா தியான பீடத்தின் ட்ரஸ்ட் என்று கூறிக்கொண்டு சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செய்து வருகிறார். இன்னும் இந்த 4000 கோடி சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. இது சம்பந்தமாக கோர்ட்டில் வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு தாக்கல் பண்ணும்போது போலியான ஆவணங்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க போலியான ஆவணங்கள். அதாவது கைலாசா என்று ஒரு நாடே இல்லை அப்படி என்று நம்ம இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. இப்போ சமீபத்தில் கூட போன மாதம் 24ஆம் தேதி 24/4/2025 சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி நீதியரசர் முரளி சங்கர் அவர்கள் நித்யானந்தாவை பார்த்து நித்தியானந்தா இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர் என்றும் நித்தியானந்தா இந்திய அரசால் தேடப்படும் குற்றவாளி என்றும் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதுபோக பரத சக்கரவர்த்தி, மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி நீதிபதி அவர்கள் 2015 இவங்களை பற்றி சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா, இவருடைய இந்து சமுதாயத்துக்காக எந்த வேலையும் செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தையும் மதிப்பது கிடையாது. நித்தியானந்தா தரப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகுவது கிடையாது, நீதிமன்ற விதிகளை பின்பற்றுவது இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே இவருடைய சொத்துக்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும், இவர் தேசத்திற்கு எதிரானவர் என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்து பக்தர்களிடம் தானமாக பெற்ற நிலங்களை உடனடியாக அந்த நித்தியானந்தா தியானபீடம் அவர்களுடைய கையிலே ஒப்படைக்க வேண்டும். இதை வந்து நாங்கள் தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அருங்குன்ற நாகராஜன் என்பவரை அவர் சட்டப்படியான அவரை கைது செய்து அவர் இந்த பல கோடி சொத்துக்களை மோசடி செய்து கொண்டிருப்பதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர்களையும் முதல்வர் தனி கவனத்தில் எடுத்துக்கொண்டு இவர்களுடைய மொத்த சொத்துக்களை கணக்கிட்டு தனி நீதிபதி மூலம் விசாரணை செய்து இவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து அந்த ஏற்கனவே கொடுத்த அந்த இந்துக்களுக்கு அந்த தானமாக கொடுத்த இந்துக்களிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். இதுதான் இந்து துறவிகள் கூட்டமைப்பினுடைய
இப்போ உங்களுக்கும் நித்தியானந்தா அந்த அதுக்கும் பீடத்துக்கும் அப்புறம் ஏன் அப்போ நீங்கள் ஏன் அந்த சொல்கிறீங்க?
கிடையாது. நாங்கள் வந்து துறவிகள் பாதுகாக்கிறது, துறவிகள் சம்பந்தமாக திரைமறைவில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய மாபியாக்களை கண்டறிந்து அவர்கள் மீது இந்த மாதிரி இந்துக்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய அதுதான்.
சார், tamilnadu டில் இடம் இருக்கு.
tamilnadu டில் 26 மாவட்டங்களில் இடம் இருக்குது. 26 இடங்களில் இருக்குது.
நம்ம
இல்லை, இப்போ நீங்கள்
சுமார் 100 ஏக்கருக்கு மேலே இருக்குது.
திருநெல்வேலியில் இருக்கா? திருநெல்வேலியில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி.
தென்காசியில் இருக்குது, அப்புறம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது,
ஆசிரமமாக இருக்கா, சும்மா நலமா இருக்கா?
நிலங்களாகவும் இருக்குது, ஆசிரமம் சின்ன சின்ன கட்டடங்கள் கட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நிர்வகிக்க பார்த்தீங்கன்னா அருங்குன்றம் நாகராஜன் என்பவர் தான்.
அவர் எங்க இருக்காரு?
அவர் அமெரிக்காவில் இருக்கார்.
நித்தியானந்தா இப்போ சொல்ல முடியாதா?
nithiyanantha இந்துக்களுக்கு சேவை செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யோகா மட்டும்தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அவரே அபிடவிட்டில் அவங்க தரப்பில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2012 3063 WP number அந்த இதில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்து சேவை செய்ய வரல, நாங்கள் யோகாவும் விளையாட்டு போட்டிகள் தான் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு இப்போ தான் தெரிய வருது. இந்த மாதிரி ஒரு போலியான பிம்பத்தினுடைய போர்வையில் இந்து துறவிகள் இருந்தாலும் நாங்கள் கண்டிக்கோம். நல்ல துறவிகளுக்கு பாதுகாப்பும் கொடுக்கறதுக்கு தான் எங்களுடைய நோக்கம்.
சொத்துக்களை மீட்கணுங்க, இல்லை நித்தியானந்தா பீடத்தையே தடை பண்ணுங்களா?
அந்த சொத்துக்கள் யாருக்குமே தானமாக என்ன விஷயத்துக்காக இந்து சமயத்துக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க தானம் கொடுத்துருக்காங்க. அவங்க இந்து சமயத்துக்கு சேவை செய்வாங்க, இந்து சமயத்து வளர்ச்சிக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நித்யானந்தாவிற்கு அவர்கள் வந்து தானமாக கொடுத்துள்ளார்கள். தற்பொழுது ஊடகங்கள் எல்லாத்துக்கும் செய்தியை நம்ம பார்க்கும்போது nithiyanantha என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க அந்த சொத்தை யாருக்கு இது பண்ணுறாங்க? இந்துக்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ கடந்த போன வாரத்தில் கூட அந்த செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவர் இருக்காரா இல்லையான்னு சொல்லும்போது அப்போ அந்த சொத்துக்கு இப்போ யார் வந்து உரிமை கொண்டாடுதாங்க? எல்லாருமே தானமாக கொடுத்தது. அந்த ஆன்மீகத்தினுடைய மீது உள்ள நம்பிக்கை, அவர் மீது.